இங்க ஒரு பையன் ஒரு லேடியை கட்டி போட்டு அவளை கொடூரமா கொலை பண்றான். ஆனா இவன் ஒரு சைக்கோ இல்ல. இவன் இப்படி கொலை பண்றதுக்கு ரீசன் ஒண்ணு இருக்கு. இந்த பையனோட அப்பா ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவன் அப்பா கூட ஹண்டிங் போனப்போ சடனா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. ஆனா என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அவருக்கு உடம்பு சரியாகவே இல்ல, இன்னும் ஒஸ்ட் ஆகிட்டே இருக்காரு. இதனால இவன் ரொம்ப ஃபீல் பண்றான். அப்போ ஒரு நாள் அவனோட அப்பாவை ட்ரீட்மெண்ட் பண்ற நர்ஸ் வேற ஒரு பேஷண்டோட பேரண்ட்ஸுக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஆனா அவங்களோட ஃபேஸ் மட்டும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதை பாக்குற பையனுக்கு நர்ஸ் மேல ஒரு டவுட் வருது. அதனால அந்த நர்ஸ் படிச்சுட்டு போன நியூஸ் பேப்பரை பாக்குறான். அதுல ஒரு சின்ன பீஸ் மட்டும் கட் ஆகிருக்கு. அதனால அதே நியூஸ் பேப்பரை வாங்கி பாக்குறான். அதுல லேட்டஸ்டா ஹாஸ்பிட்டல்ல இறந்தவங்களை பத்தி போட்டு இருக்கு. இதனால அவனுக்கு நர்ஸ் மேல இருக்கிற டவுட் அதிகமாகுது. அப்ப அன்னைக்கு ஆஃப்டர்நூன் மேரின்ற நர்ஸ் வேற பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கும்போது அவளோட ரூமுக்கு போயிட்டு ஒரு ஆல்பம் பாக்குறான். அதுல இவ சாவடிச்ச பேஷண்டோட லிஸ்ட்டை கலெக்ட் பண்ணி டிராஃபி மாதிரி வச்சிருக்கா. அப்பதான் அவனுக்கு தெரியுது அவங்க அப்பா ஏன் இன்னும் கியூர் ஆகாம இருக்காங்கன்னு. அதனால மேரி அவங்க அப்பாவுக்கு டெய்லி கொடுக்குற மெடிசன் எடுத்துட்டு போய் செக் பண்றான். அதுல அவன் நினைச்ச மாதிரியே அந்த மெடிசன்ல பொட்டாசியம் நைட்ரேட் இருக்குன்னு தெரிய வருது. அது லைட்டா எடுக்கிறதுனால உடம்புக்கு ஒண்ணுமே ஆகாது. ஆனா அது ரெகுலரா யூஸ் பண்ண பண்ண அதுவே ஸ்லோ பாய்சன் மாதிரி ஆளையே சாவடிச்சிரும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கூட காஸ் ஆஃப் டெத் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு அவனோட ப்ரொஃபசர் சொல்றாரு. இதனால அவனுக்கு அவளை சாவடிக்கணும்னு கோவம் வருது. ஆனா அதுக்கு முன்னாடி அவனோட அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னு நினைக்கிறான். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட எல்லாத்தையுமே சொல்றான். அப்ப மேரி அந்த இன்ஜெக்ஷன் போட வரும்போது அவங்கள ஸ்டாப் பண்றான். அப்ப மேரி அவனை பார்த்து ஒரு லுக்கை விட்டுட்டு அங்கிருந்து போயிருவா. இதை பார்த்து அவனோட அப்பா அவன் பையன் சொல்றது உண்மையா தான் இருக்குன்னு நம்புறாரு. அதனால அவனை அந்த லேடியை ஸ்டாப் பண்ண சொல்றாரு. இப்ப அப்பா கிட்ட இருந்து பர்மிஷன் கிடைச்சதுனால அன்னைக்கு நைட்டு அந்த மேரியோட வீட்டுக்கு போயிட்டு அவளோட ரூம் ஃபுல்லா பிளாஸ்டிக் ஷீட்டை யூஸ் பண்ணி கவர் பண்றான். அதுக்கப்புறம் அவன் ஒர்க்கை முடிச்சுட்டு உள்ள வரும்போது சவுண்ட் கேக்குது. அதனால டோருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்ப வீட்டுக்குள்ள வர மேரியை அவன் லாக் பண்ணி அவளை கட்டி போட்டுட்டு அவ பண்ண கிரைமை பத்தி அவகிட்டயே சொல்லிட்டு அவளை சாவடிக்கிறான். அதுக்கப்புறம் அவளோட பாடியை ஒரு லேக்ல போடுறான். அதுல அலிகேட்டர்ஸ் அதிகமா இருக்கிறதுனால மார்னிங் குள்ள அது எல்லாத்தையுமே சாப்பிடும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் போலீஸ் அவனோட வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. அவனை அரெஸ்ட் பண்றதுக்காக இல்ல, அவன் அப்பா டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருப்பாரு, அவரை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. இப்படியே அன்னைக்கு நைட்டு அவனோட அப்பா பாடி எப்படி டிஸ்போஸ் பண்ணனு கேக்குறாரு. அதுக்கு அவன் பண்ண மெத்தடை எக்ஸ்பிளைன் பண்றான். இதை கேட்ட அவரு அவனை எதுவுமே சொல்லாம ஜஸ்ட் குட் நைட் மட்டும் சொல்றாரு.